நெக்ஸ்ட் சீசனுக்கு கர்த்தர் நம்மளை ப்ரிப்பேர் பண்றாரு ஒழிய இதே சீசன்ல நீங்க இருக்க போறது கிடையாது. நிறைய நேரத்துல நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, இப்ப கஷ்டப்படுறதுனால நம்ம வாழ்க்கையே கஷ்டமா இருக்க போகுதுன்னு கிடையாது. God will take you to the next season. அடுத்த சீசனுக்குள்ள கர்த்தர் கொண்டு போயிடுவார். இதே சீசன்ல நீங்க இருக்க போறது கிடையாது. இயேசு சீஷர்கள்ட்ட பேசும்போது சொல்றாரு, நான் வந்து உங்களை விட்டு போவேன், கொஞ்ச காலம் உங்களை விட்டு போவேன், கவலைப்படாதீங்க, உங்கள் துக்கம் என்னவா மாறும்? துக்கம் வரலாம், ஆனா துக்கமே வாழ்க்கையா இருக்கும்னு நினைக்காத, சீக்கிரம் துக்கம் சந்தோஷமா மாறுன்ற. நான் போவேன், மறுபடியும் வருவேன், உன் வாழ்க்கையை மாத்துவேன். நீ இன்றைக்கு கஷ்டப்படுறது போல என்றைக்கும் நீ கஷ்டப்பட போவதில்லை. உன் கஷ்டத்திலிருந்து நான் விடுதலையாக்கி உன்னோடு கூட இருப்பேன் என்கிற வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டே இருக்கிறாரு ஒழிய தேவன் பயப்படுத்தல. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல வசனத்தை பாதி பாதியா பேசிக்கிறோம். உலகத்துல உனக்கு உபத்திரவம் உண்டுன்னு சொல்லியிருக்காருல, அதுக்கப்புறம் ஒண்ணு சொன்னார்ல, பாருங்க, லவ் ஆஃப் காடுக்கு ஃபுல் வசனம் தெரியுது. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை உபத்திரம் இருக்குன்னு மாத்திரம் பேசாதீங்க, அதை நீ ஜெயிக்கலாம்னு சொல்லுங்க. என்ன உபத்திரம் வந்தாலும் நீ ஜெயிக்க கர்த்தர் உனக்கு பலன் தருவார். நீ அதை மேற்கொள்ளுவாய், அதை தாண்டி வருவாய், அதற்கு மேலே நிற்பாய். உன்னோடு கூட இருக்கிற தேவன் உன்னை வெற்றி பெற செய்வார் அப்படின்றதையும் நம்ம கூட சொல்லிக்கிட்டே இருக்கணும். சோ தேவன் எந்த இடத்துலையுமே நம்மளை தனித்து விட்டு, நம்பிக்கை இல்லாதவர்களை போல விட்டு, அனாதைகளை போல விட்டு வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல. நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி சகலத்தையும் நமக்காக செய்து முடிக்கிற தேவன். அன்னைக்கு ஒருவேளை இயேசு சிலுவையில தொங்கும் போது உங்களைத்தானே நம்பி இருந்தோம், இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே நீ அழுதுருக்கலாம். ஆனா உன்னுடைய அழுக 3 நாள் தான். அவர் மறுபடியும் எழுந்து வருவார். உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும். இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் காண்பதில்லை. கர்த்தர் விடுதலை கொடுத்தா தற்காலிகமா டெம்பரரி ஃப்ரீடம் கொடுக்கறதுக்காக அவர் வரல, நிரந்தரமான விடுதலை கொடுப்பதற்காக வருகிறார். இன்று கண்ட எகிப்தியனை என்றைக்கும் காண்பதில்லை. நீ வந்து இந்த ரோம அரசாட்சி கொடுக்கிற கஷ்டத்திலிருந்து தான் விடுதலை ஆகணும்னு நினைக்கிற. ஆனா நான் பிசாசின் அத்தனை வல்லமையிலிருந்து உன்னை விடுதலை ஆக்க போறேன். எதுவும் உங்களை சேதப்படுத்த முடியாது. நீங்கள் ஆளப்போகிறீர்கள். அதுக்கப்புறம் தான் சபை உருவாகிறது. சபை உலகத்தை கலக்குகிறது. இதையெல்லாம் செஞ்சு முடிக்கும் போது தான் ஆச்சரியப்படுறாங்க. ஒவ்வொன்றும் நடக்கும் போது தான் அவங்க கண்கள் திறக்கப்படுது. இந்த ஆலயத்தை இடிச்சு போடுங்க, 3 நாள்ல கட்டுவனும் போது கோபம் வந்துருச்சு. 46 வருஷம் கட்டின ஆலயத்தை 3 நாள் இடிச்சு 3 நாள் இவர் எப்படி கட்டுவார், என்ன பேசுறாரு அப்படின்னு கோபத்துல பொங்கி எழுறாங்க. ஆனா இயேசு உயிர் தெழுந்தப்பதான் தெரியுது, ஓ இதைத்தான் சொன்னாரா 3 நாள்ல கட்டுறேன்னு. அப்ப ஆலயம் மாறிடுச்சு. கற்களினால கட்டின ஆலயத்துல அவர் இல்ல, நமக்குள்ளேயே அவர் வாசமா இருக்கிறார். அப்போ அங்கங்கதான் ஜனங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டுச்சு. அவங்க கண்ணெல்லாம் திறக்கப்பட்டுருச்சு. அதெல்லாம் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். படிக்கும்போது இன்றைக்கு நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். இவர்களுடைய அனுபவத்தை பார்க்கும் போதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும், அவர்களுக்கு செய்த தேவன் எனக்கும் செய்வார். அவங்க பாருங்க, ஓசனா சொல்லிட்டு சிலுவை எல்லாரையும் மாறிட்டாங்க. ஆனா நீங்களும் நான் அப்படி மாறக்கூடாது.
உங்க வாழ்க்கையில எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள். எல்லா சூழ்நிலையிலும் அவரை நம்புங்கள். அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போனதாய் சரித்திரமே கிடையாது. அவரை நம்பினவர்களை கர்த்தர் கனப்படுத்துவார். என் ஜனங்கள் ஒருபோதும் என்ன பண்ணுவதில்லையா, வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார், உங்களை அனாதைகளா விட மாட்டார், உங்களை தனித்து விட மாட்டார், நம்பிக்கை இல்லாதவர்களா விட மாட்டார். நிச்சயமா நீங்க நினைக்கிறத விட பெரிய பெரிய அற்புதங்களை தான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். பாருங்க, நான் என் அனுபவத்துல பார்த்துட்டேன். நமக்கு இன்னைக்கு பெருசு பெருசா தெரிகிற அற்புதம்லாம் கர்த்தர் நமக்கு ஒரு அற்புதம் செய்யும்போது ரொம்ப சின்னதா தெரியுது. சரிங்களா? நம்ம வந்து நம்ம மனசுல ஒண்ணு யோசிச்சிருப்போம், இது நடந்தா பரவாயில்லையே, இது நடந்தா பரவாயில்லையே, இவ்வளோ கையில பணம் இருந்தா பரவாயில்லையே, அதே நமக்கு பெருசா தெரியும். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு கர்த்தர் நம்ம கையில கொடுக்கறதெல்லாம் பார்க்கும்போது போயும் போய் அதை கேட்டோம் பாரு, ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார். தேவன் நீங்க நினைக்கிறதோட பெருசா செய்யணும்னு நினைக்கிறார். ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்புகள், நான் என்ன சொல்லி தரேன்னா, உங்களுக்கு நீங்க நினைச்சது நடந்துருச்சு, கேட்டது கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷப்படுங்க, கிடைக்கலன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. நீங்க நினைச்ச மாதிரி நடந்துருச்சுன்னா சந்தோஷம், thank God. நீங்க நினைச்ச மாதிரி நடக்கலைன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதை விட பெருசா என்னமோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஆண்டவர் அதை விட பெருசா உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போறார். நீங்க நினைக்கிறது ரொம்ப சின்னதா கர்த்தர் பார்க்கிறாரு. தேவனிடத்தில் பெரிதானவைகளை எதிர்பாருங்கள்.